We sent suppressive fire!
Welcome to Muppadai Defence Academy. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ARMY ஷூட்டர் சீரிஸ் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஜிகே போட்டிருப்பாங்க. இது செகண்டா நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஜிஎஸ் ஜென்ரல் சயின்ஸ். அதாவது ARMY அக்னிவீர் படிக்கிறீங்க இல்லையா, அந்த பசங்களுக்காக உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு புது சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சீரீஸ்ல இது second video G S general science. சரிங்களா, பார்க்கலாங்களா? கொஷின்ஸ் இருக்கும், ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கு சாரி ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கான ஆன்சர், அந்த கொஷினுக்கு எப்படி நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இந்த சீரீஸை நீங்கள் மறக்காம வாட்ச் பண்ணுங்க, உங்களோட எக்ஸாமுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, கிளாஸ்க்குள்ளே போகலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. What is the S I unit of acceleration? அதாவது முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு என்ன? அக்சிலரேஷன் அப்படின்னா என்னன்னா முடுக்கம். சரிங்களா? முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, முடுக்கம்னா என்ன அப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு பொருள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகருது அப்படின்னா அதாவது நம்ம இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு பொருள், வண்டி வாகனங்கள் கூட எடுத்துக்கலாம், ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு நகர்ந்துச்சுன்னா அது இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடப்பெயர்ச்சி மாறுபடும் வீதம் திசை வேகம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது திசை வேகம் மாறுபடும் வீதத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா முடுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருந்தா, ஏதோ ஒரு பொருள், சரிங்களா, ஒரு பொருள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது, அதோட வேகத்திலயோ இல்ல அதோட திசையிலயோ ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், அதை தான் என்னன்னு சொல்லுவோம்னா முடுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது திசை வேகம் மாறுபடும் வீதம் தான் முடுக்கம் அப்படின்னு சொல்றோம். இப்ப திசை வேகத்தை எப்படி டிஃபைன் பண்ணுவாங்கன்னா, திசை வேகத்தோட அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த திசை வேக மாறுபாடு வீதம், அதாவது முடுக்கத்தோட வாய்ப்பாடு, அதாவது முடுக்கத்தை எப்படி டிஃபைன் பண்ணுவோம் நம்ம அப்படின்னு பாத்தீங்கன்னா திசை வேகம் மாறுபடும் வீதம் டிவைடட் பை காலம் அப்படின்னு சொல்லுவோம். திசை வேகம் மாறுபடும் வீதம் டிவைடட் பை காலம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ இப்ப திசை வேகத்தோட அலகு என்னன்னா மீட்டர் பர் செகண்ட். இது கூட இன்னொரு செகண்டே ஆட் பண்ணோம்னா செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னு வரும். அப்போ மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்றது தான் ஆஹ் திசை வே அதாவது முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு. சரிங்களா? முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு metre per second square, metre per வினாடி ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவோம். திசை வேகத்தின் எஸ்ஐ அலகு அப்படின்னு கேட்டாங்கன்னா மீட்டர் பர் செகண்ட் இருக்குங்களா? இது இது வந்து திசை வேகம், திசை வேகத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர் பர் வினாடி அப்படின்னு சொல்லுவோம். இது திசை வேகம். அடுத்ததான் நியூட்டன். நியூட்டன் அப்படின்றது விசையின் அலகு, ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? விசையோட எஸ்ஐ அலகு நியூட்டன் சொல்லுவோம். மீட்டர், மீட்டர் அப்படின்றது தொலைவு அல்லது நீளம், நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து அடிப்படை அலகு. சரிங்களா? இந்த அடிப்படை அலகை வச்சுதான் வழி அலகுகள்லாம் கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து வழி அலகுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க. What convert solid ice into liquid? திட பனிக்கட்டி திரவமாக மாறும் நிகழ்வு. அதாவது பனிக்கட்டி திடப்பொருள் தானே, திட பனிக்கட்டி திரவமாக மாறும் நிகழ்வு. அதாவது solid ice into liquid, ice கட்டி வந்து லிக்யூடா மாறுச்சுன்னா அந்த பேர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? நம்ம பருப்பொருட்கள் பத்தி படிச்சிருப்போம் இல்லையா? இந்த பருப்பொருட்களோட எப்படி எல்லாம் நிலை மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். உருகுதல், உறைதல், ஆவியாதல், குளிர்வித்தல், பதங்கமாதல், இதெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? இதுதான் கான்செப்ட். இதுல இருந்தா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னன்னா திட பனிக்கட்டி திரவமாக மாறும் நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் உருகுதல், அதாவது உருகுதல் அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா ஆஹ் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா? இப்ப ஆவியாதல் அப்படின்னா என்னன்னா, அதாவது ஆஹ் ஒரு திரவ பொருள் திரவ பொருள் ஆவியாகி வாயு நிலைக்கு மாறுச்சுன்னா அதுக்கு பேரு தான் ஆவியாதல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது திரவம் நீரெல்லாம் ஆஹ் நீர் ஆவியாகி போகிறத பார்த்திருப்பீங்க இல்லையா? அதாவது திரவ பொருள் வாயுவா மாறுச்சுன்னா அதுக்கு பேர் ஆவியாதல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா குளிர்வித்தல் அப்படின்னா என்னன்னா ஒரு வாயு பொருள், சரியா? ஒரு வாயு பொருள் வந்து என்னவா மாறும்னா திரவ பொருளா மாறும். அதாவது இப்ப மழை மழை பெய்யுது இல்லையா, மேகங்கள் ஆவியாகி மேல அதாவது நீர்ல இருந்து ஆவியாகி மேல போயிட்டு அங்க போய் மேகம் குளிர்வித்து மழையா பெய்யும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுதான். அதாவது வாயு வந்து திரவ பொருளா, அதாவது நீர் ஆவியாகி மேல போயிடும், அங்க போய் குளிர்வித்து திருவி திரவ பொருளா மாறி வழியும். அதுதான் வந்து குளிர்வித்தல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா உருகுதல். உருகுதல் தான் இப்ப சொன்னோம் இல்லையா, பனிக்கட்டி, அதாவது ஒரு திடப்பொருள் உருகி என்னவா மாறும்னா திரவமா மாறும். அப்படி மாறிச்சுன்னா அதுக்கு பேர் தான் உருகுதல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததா பதங்கமாதல். பதங்கமாதல்னா என்ன அப்படின்னா சப்ளிமேஷன் அப்படின்னு சொல்றக்கூடியது என்னன்னா ஒரு திடப்பொருள், திடப்பொருட்கள் எல்லாமே திரவமா மாறிதான் அடுத்து வாயு நிலைக்கு மாறும். இது அப்படிதான் வரும், திட திரவ வாயு அப்படின்னு சொல்லி பருப்பொருள் இந்த ஸ்டேஜ்ல இருந்து இப்படி மாறிதான் மாறும், திட திரவ அதுக்கப்புறம் தான் வாயு பொருளா மாறும். ஆனா என்னன்னா பதங்கமாதல்ல என்னன்னா ஒரு வந்து திடப்பொருள் இருக்கும், அது வந்து டைரக்டா அப்படியே வாயு நிலைக்கு மாறிடும், திரவமா மாறாம வாயு நிலைக்கு மாறிடும். அப்படி மாறிடுச்சுன்னா அதுக்கு பேர் தான் பதங்கமாதல், சப்ளிமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா கற்பூரம், நாப்தலின், அயோடின், அமோனியம் குளோரைடு இதெல்லாம் சொல்லலாம். சரிங்களா? இதுவும் ஒரு கொஸ்டின் தான். பதகமாதலுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்பாங்க. அப்படி இல்லாட்டி பதகமாதல் என்ன, பதகமாதல் என்றால் என்ன அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இது பாருங்க. சரிங்களா? இப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னா திட பனிக்கட்டி திரவமாக மாறும் நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உருகுதல், மெல்டிங் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கே தெரியல, பனிக்கட்டி உருகி ஐஸ், அதாவது ஐஸ் கட்டி உருகி நீரா மாறும் அப்படி இல்லையா? அதுதான் வந்து உருகுதல்னு சொல்லுவோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களோட போன வருஷம் ஜிடி எழுதுனாங்க இல்லையா, ஆஹ் இந்த வருஷம் தான், போன வருஷம் இல்ல, இந்த வருஷம் ஜிடி எழுதுனவங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? அதை எடுத்துதான் உங்களுக்கு வீடியோவை கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க.
தேர்ட் கொஸ்டின் பாருங்க. Why is milk boiled? பால் ஏன் கொதிக்க வைக்கப்படுகிறது? பால் நம்ம ஏன் கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஜென்ரலாவே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிரிகள்லாம் அழிக்கிறதுக்காக, கிருமிகளை, அதாவது பாக்டீரியாவை கொல்ல, பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா இதெல்லாம் வந்து நுண்ணுயிரிகள் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக கொதிக்க வைக்கிறோம் பால் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவையை மேம்படுத்தவா? அதோட சுவை டேஸ்ட் மாறுமா? இல்ல, பால் அப்படியே இருந்தாலும் அப்படியேதான் இருக்கும், கொதிக்க வச்சாலும் அப்படிதான் இருக்கும். நிறத்தை, பாலோட நிறம் கொதிக்க வைக்கும் போது மாறுமானா மாறாது. ஏதாச்சும் அதுக்குள்ள டீ தூளோ காபி தூளோ போட்டாதான் அதோட நிறம் மாறும் இல்லையா? அதனால அதெல்லாம் இல்ல. அதே மாதிரி கெட்டியாக்கவா அப்படின்னா இல்ல. எதுக்காக நம்ம பாலை காய வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியாவை கொல்ல, பால்ல இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்களை கொல்வதற்காக தான் நம்ம பாலை கொதிக்க வைக்கிறோம். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிள் கொஸ்டினா தான் இருக்கும். சரிங்களா? ARMY எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள் கொஸ்டினா தான் இருக்கும். ஒரு சில கொஸ்டின்ஸ் மட்டும் தான் நீங்க கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு மற்றதெல்லாம் ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். Why is milk boiled? To kill bacteria. பால் ஏன் கொதிக்க வைக்கப்படுகிறதுனா பாக்டீரியாவை கொல்ல. அடுத்த question, How many canines are there in a lower jaw? கீழ்த்தாடையில் எத்தனை கோரை பற்கள் உள்ளன? கோரை பற்கள், சரிங்களா? கோரை பற்கள்னு வரணும். அதாவது கீழ்த்தாடை, நம்மளோட வாய் முகம் இருக்கு இல்லையா, இதுல கீழே இருக்கக்கூடியதை கீழ்த்தாடைன்னு சொல்லுவோம், மேல இருக்கக்கூடியதை மேல் தாடைன்னு சொல்லுவோம். இதுல எத்தனை கோரை பற்கள் இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நான் ஒரு மாதிரி டிராயிங் வரைகிற பாருங்க. இது கீழ்த்தாடை இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நாலு பல்லு இருக்கும் இல்லைங்களா? இது நாலு பல்லையுமே என்ன சொல்லுவோம்னா வெட்டு பற்கள்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததான் இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கும். இதை வந்து கோரை பற்கள்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததான் ரெண்டு இருக்கும், இந்த பக்கம் ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு. இதை வந்து முன்கடவாய் பற்கள்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததான் இங்க ஒண்ணு ரெண்டு மூணு, இந்த பக்கம் ஒண்ணு ரெண்டு மூணு இருக்கும். இதை வந்து பின் கடவாய் பற்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப மொத்தமா எண்ணி பார்த்தா எத்தனை பல்லு இருக்குன்னு பாருங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. மொத்தமா ஒரு தாடையில கீழ்த்தாடை மட்டும் இது நான் சொல்றது பதினாறு பற்கள் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய இந்த நாலு பற்களும் என்ன சொல்லுவாங்கன்னா வெட்டு பற்கள். சரிங்களா? இந்த நாலு பற்களும் என்ன சொல்லுவோம்னா வெட்டு பற்கள்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததான் இங்க இருக்கக்கூடியத கோரைப்பல். இந்த ரெண்டு பல் வந்து முன்கடவாய்ப்பல், இந்த இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த மூணு வந்து பின் கடவாய் பற்கள்னு சொல்லுவோம். இந்த ஒரு ஆஃப் மட்டும் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இது கரெக்டா இதை பாதியா பிரிச்சீங்கன்னா இந்த ஒரு ஆஃப் மட்டும் எடுத்தீங்கன்னா அதாவது டூ ஒன் டூ த்ரீ, இது பல்லோட சூத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. Two one two three two one two three அப்படின்னு இருக்கும். இந்த ஒரு பா அதாவது கீழ்த்தாடையை மட்டும் ரெண்டா பிரிச்சு வைக்கிறோம் நம்ம. சரிங்களா? இப்படி ரெண்டா பிரிச்சோம்னா ரெண்டு வெட்டுப்பல் ரெண்டு வெட்டுப்பல் இருக்கும், ஒரு கோரை பல் இருக்கும். அதுக்கு அடுத்ததான் ரெண்டு வந்து முன்கடவாய் பல் இருக்கும், மூணு பின் கடவாய் பல் இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு ஆஃபோடது இது, இந்த ஒரு ஆஃபோடது இது. சரிங்களா? அப்ப two one two three divided by two one two த்ரீன்னு இருக்கும். அப்போ மொத்தமா கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு ரெண்டு இல்லையா, நாலு அஞ்சு ஆறு எட்டு பத்து பதிமூணு பதினாறு. அப்ப பதினாறு பல் இருக்கும் ஒரே பக்கத்துக்கு. கீழ்த்தாடையில மட்டுமே பதினாறு பல் இருக்குன்னா இப்ப மேல் தாடையில எத்தனை இருக்கும்னா பதினாறு இருக்கும். அப்ப பதினாறு இன்ட்டு ரெண்டு எவ்வளோனா முப்பத்தி ரெண்டு. மொத்த பற்களின் எண்ணிக்கை என்னன்னாலும் முப்பத்தி ரெண்டு சொல்லணும். சரிங்களா? இந்த மாதிரிதான் பல் சூத்திரம் எழுதியிருப்பாங்க. அதாவது இது வெட்டு பற்கள், கோரை பற்கள், வெட்டுப்பல். இது வந்து வெட்டுப்பல், கோரைப்பல், முன்கடவாய்ப்பல், பின்கடவாய்ப்பல். ஒரே தாடையை ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. அதாவது இது ஒரு ஆஃப், இது அடுத்த ஆஃப், இது இப்படி பிரிச்சுதான் பற்களின் சூத்திரம் கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? அப்ப மொத்தமா எத்தனை பற்கள் இருக்குன்னு கேட்டாலும் சொல்லணும் முப்பத்தி ரெண்டு. இல்ல ஒரு தாடையில எத்தனை பல் இருக்குன்னு கேட்டா சொல்லணும் பதினாறு அப்படின்னு. இதுல வெட்டு பற்கள் எத்தனைன்னு கேட்டாலும் சொல்லலாம். கோரைப்பல், முன்கடவாய்ப்பல், பின்கடவாய்ப்பல் எத்தனைன்னு கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? இப்ப என்ன கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு. இது புரியுதுங்களா? கோரைப்பல் வந்து ஒரு இதே பாதியா பிரிச்சுட்டாங்க. அப்ப இங்க ஒரு கோரைப்பல் இருக்கும், இங்க ஒரு கோரைப்பல் இருக்கும். அப்புறம் ரெண்டு ஒண்ணு ஒண்ணும் சேர்த்தா ரெண்டு, ரெண்டு தான் ஆன்சர். சரிங்களா? ரெண்டு கோரை பற்கள் இருக்கும். கீழ்த்தாடையில மட்டும் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். What is the process of extracting butter from milk called? பாலில் இருந்து வெண்ணெய் எடுக்கும் செயல்முறை என்னவென்று அழைக்கப்படுகிறது? இப்ப பால்ல இருந்து நம்ம வெண்ணெயை பிரிச்சு எடுக்கிறோம் இல்லையா? பால் அப்படியே வந்துருமா? வராது இல்லையா? பால் என்ன பண்ணணும் முதல்லனா, பாலை நல்லா காய வச்சு அதுல வந்து புறமோர் சொல்லுவாங்க இல்லையா, அதை ஊத்தணும்னா அதுக்கப்புறம் பால் என்னவா மாறும்னா தயிரா மாறும். அந்த தயிர்ல இருந்து நம்ம வெண்ணெய் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன செயல்முறை அப்படின்னு கேக்குறாங்க. அது என்னன்னா கடைதல், சர்னிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம வீட்டுல எல்லாம் பருப்பு கடைவாங்க, பத்து பிள்ளை மத்துல கடையணும்ல, அந்த மாதிரி இப்படி கையை வச்சு இப்படி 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 மாத்தி மாத்தி கடைவாங்க. அப்படி கடையும் போது என்ன பண்ணணும்னா அந்த தயிர்ல இருக்கக்கூடிய அந்த வெண்ணெய் எல்லாம் தனியா பிரிஞ்சு ஓரமா வரும். அதை எடுத்து அதுக்கப்புறம் தான் நெய் எடுப்பாங்க. சரிங்களா? வெண்ணெயை எடுத்து நெய் எடுப்பாங்க. இது இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஒரு சிலது இன்னொன்னு கொஞ்சம் டீப்பா போய் கேட்கணும் அப்படின்னா இந்த மைய விலக்கு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மைய விலக்கு முறைனா என்னன்னா, அந்த மைய விலக்கு முறைனா அதாவது திடப்பொருள்ல இருந்து மேல இருக்கக்கூடிய அந்த திரவ, அதாவது திண்ம பொருளை, அதாவது திரவ பொருள்ல இருந்து திண்ம பொருளை பிரிச்சு எடுக்கும். இப்ப தயிர் அப்படின்றது தயிரை மோர் ஆக்கிடும் இல்லையா, அது மோர் அப்படின்றது ஒரு திரவ பொருள். அதுல இருந்து நம்ம இருக்கிற திடப்பொருளா கிடைக்கக்கூடிய அந்த வெண்ணெய் எப்படி பிரிக்கணும்னா அந்த மைய விலக்கு முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது மையத்துல இருந்து விலகி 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 அந்த வெண்ணெய் எல்லாம் ஓரத்துல வந்து சேரும். சரிங்களா? மையத்துல நம்ம கடையேறும் போது அது விலகி விலகி வந்து ஓரமா வந்து சேரும். அதை வந்து மைய விலக்கு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இங்க ஜென்ரலா சிம்பிளா கேட்டிருக்காங்க கொஸ்டின். அதாவது பாலிலிருந்து வெண்ணெய் எடுக்கும் செயல்முறை என்னன்னு சொல்றாங்கன்னா கடைதல், சர்னிங் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க.
What is the P H value of human blood? மனித ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு என்ன? மனித ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபோர். அதாவது எக்ஸாக்ட் வேல்யூ சொல்லணும்னா seven point three five to seven point four ஃபைவ்ல இருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, பிஹெச்னா என்ன, பிஹெச் மதிப்புனா என்ன அப்படின்னா, இப்ப ஏதோ ஒரு கரைசல், இப்ப நம்ம ரத்தம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான திரவம் மாதிரி தான் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஏதோ ஒரு கரைசல் எடுத்துக்கிறோம், இல்லாட்டி நம்ம லெமன் ஜூஸ் குடிக்கிறோம், இதெல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு கரைசல், ஏதோ ஒரு கரைசல் எடுத்துக்கிறோம். அது வந்து அமிலமா காரமா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த பிஹெச் ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஹெச் ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்கேல்ல அதாவது ஜீரோல இருந்து பதினாலு வரைக்கும் வேல்யூஸ் இருக்கும். இதுல இந்த வேல்யூஸ்ல அமிலமா காரம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. அதாவது ஜீரோல இருந்து ஆறு புள்ளி ஒன்பது வரைக்கும் இருந்துச்சுன்னா அதை வந்து அமிலம்னு சொல்லுவோம். ஏழு புள்ளி ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் இருந்துச்சுன்னா அதை வந்து காரம் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா செவனே இருந்துச்சு அது வந்துருச்சுன்னா நடுநிலை கரைசல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆஹ் ஜீரோல இருந்து அதாவது பதினாலு வரைக்கும் கூடிய இருக்கக்கூடிய அந்த ஸ்கேல கரெக்டா இந்த பக்கம் பாதி இந்த பக்கம் பாதி பிரிச்சுட்டோம்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பாயிண்ட் நைன்ல இருந்து இருக்கக்கூடியது அமிலம்னு சொல்லுவோம். ஏழு புள்ளி ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் இருந்துச்சுன்னா அது வந்து காரம், இது வந்து ஆசிடு, இது வந்து பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது மாதிரி பிரிப்பாங்க. அதே மாதிரி கரெக்டா பிஹெச் வேல்யூ ஏழே இருந்துச்சுன்னா அது வந்து நடுநிலை கரைசல் அப்படின்னு சொல்லுவோம். இதுல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இதை வச்சுதான் நம்ம ஏதோ ஒரு கரைசல் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது அமிலமா இல்லது காரமா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி பிஹெச் வேல்யூஸ் கொடுத்துட்டாங்க ஏற்கனவே, ஆஹ் இது பண்ணி வேல்யூஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. அதை நம்ம படிச்சிருக்கணும். அது படிச்சிருந்தோம்னா நம்ம ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? இங்க ஹியூமன் பிளட்டோட பிஹெச் வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க, செவன் பாயிண்ட் ஃபோர். ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. What is the process of seed beginning to grow called? விதை வளர தொடங்கும் செயல்முறை என்னவென்று அழைக்கப்படுகிறது? அதாவது விதை, ஒரு செடி முளைக்குது அப்படின்னா அதே சொல்லிடுது இல்லையா, விதை வளர தொடங்கும் செயல்முறை அப்படின்னா முளைத்தல் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ செடி முளைக்குது, ஜெர்மினேஷன், முளைப்பு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இங்கிலீஷ்ல ஜெர்மினேஷன். ஓகே, சரி, கருத்தரித்தல் இதெல்லாம் வந்து செடி வளர்ந்து அதுக்கப்புறம் பூவாகி பூ பூக்கும் போது தான் கருத்தரிக்கும் இல்லையா? அதுல இருக்கக்கூடிய சூலகம், மகரந்தம் இதெல்லாம் பா பா அதாவது பாலி கருத்தரித்தல்ல ஈடுபட்டு கருத்தரிக்கும், இதெல்லாம் இல்லை. சரிங்களா? அப்போ முளைப்பு அப்படின்றது என்னன்னா செடி, ஒரு செடி வளர தொடங்கும் செயல்முறை, அதுதான் முளைப்பு அப்படின்னு சொல்றோம். ஒளிச்சேர்க்கைனா என்ன? இதுவும் நிறைய வாட்டி கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஒளிச்சேர்க்கைனா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தாவரங்கள் தனக்கு தேவையான உணவை தானே தயாரிக்கும் செயல்முறை, போட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது தனக்கு தேவையான உணவை, இப்ப நமக்கெல்லாம் உணவு வந்து ஆஹ் நம்மளே தயாரிக்கிறோமா? இல்ல, ஆஹ் நமக்கு யாராச்சும் கொடுக்குறாங்க, இல்ல நம்ம கடையில வாங்கிக்கிறோம் இல்லையா? இல்ல நம்ம வீட்டுல சமைக்கிறோம் ஆஹ் அப்படி சொல்லலாம். ஆனா நமக்கு தேவையான உணவு நம்மளே தயாரிக்கிறோமா அப்படின்னா இல்ல, தாவரங்கள் கிட்ட இருந்துதான் நமக்கு தேவையான உணவை எடுத்துக்கிறோம். ஆனா தாவரங்களுக்கு யார் கொடுப்பா உணவை? யாரும் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால தாவரங்கள் என்ன பண்ணுதுன்னா தனக்கு தேவையான உணவை தானே தான் தயாரிக்கும். அந்த செயல்முறைக்கு பேரு தான் ஒளிச்சேர்க்கை, போட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கான answer germination.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, which vitamin present in gold golden rice? அதாவது கோல்டன் ரைஸ், தங்க அரிசி. தங்க அரிசியில என்ன விட்டமின் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. தங்க அரிசியில் எந்த வைட்டமின் உள்ளது? தங்க அரிசி அப்படின்னா என்னன்னா, அதாவது அரிசியிலேயே பீட்டா கரோட்டினாய்டு அப்படின்னு சொல்லி ஒரு விதமான இது சேர்க்கிறாங்க. அது எதுக்காகனா விட்டமின் ஏ டெஃபிசியன்சி, அதாவது வைட்டமின் ஏ வைட்டமின் ஏ இருக்கு இல்லையா, இதோட குறைபாட்டுனால நிறைய நாட்டுல இருக்கவங்களுக்கு இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வருது. அது அந்த குறைபாட்டை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா அந்த தங்க அரிசியில பீட்டா கரோட்டினாய்டு அப்படின்னு சொல்லி ஒரு இதை சேர்க்கிறாங்க. அந்த மாதிரி சேர்த்து உருவாக்கப்பட்ட அரிசி தான் தங்க அரிசி, கோல்டன் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் அந்த பேர் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நல்லா மஞ்சள் கலர்ல பளபளப்பா இருக்கும். கோல்டு எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள் கலர்ல பளபளப்பா இருக்கும். அதனாலதான் அது கோல்டன் ரைஸ்ன்னு கேக்குறாங்க. சரி, அது எதுக்காக பயன்படுத்துறாங்க, எந்த வைட்டமின் உள்ளது இதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா vitamin A. Vitamin A deficiency disease நமக்கு தெரியும் இல்லையா. விட்டமின் ஏ குறைபாடுனால என்னென்ன நோய்கள் வருதுன்னு படிச்சிருப்போம் இல்லையா. மாலைக்கண் நோய் வரும், அதே மாதிரி ஜிரோப்தால்மியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் வரும். இது எல்லாமே கண்கள் சம்பந்தமான நோய்கள் தான். மாலைக்கண் நோயும் வந்து நைட்ல வந்து கண் தெரியாத போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்னு, அந்த மாதிரி ஒரு டிசீஸ். இந்த குறைபாட்டெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரிசி தான் இது. சரிங்களா? அப்போ வைட்டமின் ஏ இருக்கு கோல்டன் ரைஸ்ல, வைட்டமின் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க, which gas is released during respiration? அதாவது நம்ம சுவாசிக்கும் போது எந்த வாயு வெளியிடப்படுகிறது? இதெல்லாம் ரொம்ப ஜென்ரல் கொஸ்டின் இல்லையா, நமக்கே தெரியும் இல்லையா. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் ஆனா கேட்டிருக்காங்க ARMY எக்ஸாம்க்கு. சுவாசிக்கும் போது எந்த விதமான வாயு வெளியிடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெரியல இல்லையா? நம்ம சுவாசிக்கும் போது உள்ளெடுக்கக்கூடிய வாயு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் இல்லையா. நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் வாயு சுவாசிக்கிறோம். வெளியிடும் போது என்ன விடுவோம்னா கார்பன் டை ஆக்சைடு. வெளியிடப்படும் வாயு தான் கேட்டிருக்காங்க, கார்பன் டை ஆக்சைடு சிஓ டூ அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சிஜன் வந்து ஓ டூ அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி இது ஒரு கொஸ்டின். இதுல என்ன ரிலேட்டடா வேற கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவரங்கள் வந்து நைட்ல வந்து என்ன பண்ணும், அதாவது பகல்ல என்ன சுவாசிக்கும், நைட்ல எப்படி வெளியிடும், எந்த வாயுவை வெளியிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கு. தாவரங்கள் என்ன பண்ணும் பகல் நேரத்துலனா கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடும். அதே இரவு நேரத்துல என்ன பண்ணும்னா ஆக்சிஜனை உள்ள எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். சரிங்களா? இது ஒரு டிஃபரெண்ட் இருக்கு, இதையும் கொஞ்சம் படிங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, what is the S I unit of energy? சரிங்களா? ஆற்றலின் எஸ்ஐ அலகு என்ன? ஆற்றலின் எஸ்ஐ அலகு எனர்ஜி. சரி, எனர்ஜினா என்ன? நம்ம ஏதோ ஒரு வேலை செய்யறோம், வேலை செய்யக்கூடிய திறன் தான் ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு வேலை, எந்த வேலையா இருந்தாலும் சரி, அந்த வேலை செய்யக்கூடிய திறன் தான் ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆற்றலின் அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆற்றலின் அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா ஜூல் அப்படின்னு சொல்லுவோம். ஆற்றலின் அலகு ஜூல். சரி, ஆற்றல்னா என்ன? எல்லாமே ஒரு வகையான ஆற்றல் தான். இப்ப நம்ம ஒரு பொருள் இப்ப எழுதுறோம் அப்படின்னா இது ஒரு வகையான இயக்கம் இல்லையா? இப்ப நிலையா நிக்கிறோம்னா நிலையா நிக்கிறோம், நிலை ஆற்றல், இயக்க ஆற்றல், மின்னாற்றல் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? இது எல்லாமே ஆற்றல் தான். அதே மாதிரி வெப்ப ஆற்றல் இதெல்லாம் இருக்கு.
இந்த ஆற்றல் எல்லாத்தையுமே பொதுவா எந்த அலகால குறிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜூல் அப்படின்ற ஒரு அலகால குறிப்பாங்க. ஓகேவா? சரி, இந்த நியூட்டன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே படிச்சோம் இல்லையா? நியூட்டன் அப்படின்றது என்னன்னா விசையின் அலகு நியூட்டன் சொல்லி படிச்சோம். இது என்னன்னா நியூட்டன் ஐசர் ஐசக் நியூட்டன்ஸா விசையை பத்தின விதிகள்லாம் சொல்லியிருப்பாரு. அதனால அவருடைய பெயராலேயே விசையின் அலகு நியூட்டன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. அடுத்து வாட் அப்படின்றது வந்து மின் ஆற்றலின் அலகு. மின் ஆற்றல் கரண்ட் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, அது அளக்கக்கூடிய ஒரு அலகு தான் வாட். சரிங்களா? கெல்வின். அடுத்து வெப்பநிலையின் எஸ்ஐ அலக கெல்வின் அப்படின்னு சொல்லுவோம். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு. ஓகேவா? சரி, எஸ்ஐ அலகு எல்லா இடத்துலயும் எஸ்ஐ அலகு எஸ்ஐ அலகுன்னு பார்த்துட்டே வரோம். அப்ப எஸ்ஐ அலகுனா என்ன அப்படின்னா எல்லாரும் ஒரு ஒரு விதமான அலகுகள் ஒரு ஒரு நாட்டிலையும் யூஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாம எல்லா நாட்டிலையும் பொதுவா யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக பன்னாட்டு அலகு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. System of international international system of units அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து எஸ்ஐ அலகு, எல்லா நாட்டுக்காரர்களும் பொதுவா யூஸ் பண்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அலகு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. What is the main component of C N G, compressed natural gas? அதாவது C N G அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயுவின் முக்கிய அழுத்தப்பட்ட அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு C N G இயற்கை எரிவாயுவின் முக்கிய கூறு என்ன? அதாவது சிஎன்ஜினா என்னன்னா கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்க பாருங்க, கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு அப்படின்னு சொல்லி. இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கூறு என்ன அப்படின்னா, முக்கியமான வாயு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீத்தேன், சிஹெச் ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய மீத்தேன். இது இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு வகையான ஹைட்ரோ கார்பன்கள் அப்படின்னு சொல்லுவோம். இயற்கையில பூமியில இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன்கள் methane, ethane, propane, butane, pentane இப்படி சொல்லி இருக்கு. சரிங்களா? இது எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வகையான ஹைட்ரோ கார்பன்களுக்கான எடுத்துக்காட்டு. இந்த ஹைட்ரோ கார்பன்ல நமக்கு சிஎன்ஜில எது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி கொஸ்டின். சிஎன்ஜில எது அதிகமா இருக்கும்? சரி, சிஎன்ஜினா என்ன? இது ஒரு வகையான எரிபொருள், பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான மாற்று எரிபொருள். இந்த பெட்ரோல் டீசல் எல்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, அதுக்கு பதிலா மாற்று எரிபொருளா யூஸ் பண்ணக்கூடியதுதான் இந்த அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நிறைய தானியங்கி வாகனங்கள்லாம் பயன்படுத்தும். சரி, இதை பயன்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த காற்று மாசுபாடு குறையும். சரிங்களா? ரொம்ப சேஃபா இருக்கும் இது. அதிகமான இந்த நச்சுக்கள்லாம், நச்சு வாயுக்கள், நச்சு புகைகள் எல்லாம் வெளியிடாது. அதனால இதை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இது இந்த வாகனங்கள் எல்லாம் அதாவது பெட்ரோல் டீசலுக்கு மாற்று எரிபொருளா பயன்படுத்துறாங்க. சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய இயற்கை எரிவாயு என்னன்னா பாத்தீங்கன்னா முக்கியமான கேஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, மீத்தேன். அதே மாதிரி உயிரி வாயு அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பயோகேஸ். இதுவும் உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நிறைய கேட்டிருக்காங்க. உயிரி வாயுல முதன்மையான கேஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா அதுவும் மீத்தேன் தான், சிஹெச் ஃபோர் அப்படின்னு சொல்லுவோம். அதுலயும் என்ன இருக்குன்னா மீத்தேன் தான் இருக்கு.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? Which bacteria is responsible for converting milk into curd? அதாவது பாலை தயிராக மாற்றும் பாக்டீரியா என்ன? பாலை தயிராக மாற்றும் பாக்டீரியா என்னன்னா லாக்டோபேசில்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுதான் வந்து மில்க் இன்டு கர்ட், தயிர், பாலை தயிரா மாத்துது. இப்ப பாலை நம்ம உர ஊத்தி வச்சோம்னா என்ன ஆகும்னா தயிரா மாறும் இல்லையா? அது எப்படி அப்படின்னா அங்க ஒரு நொதித்தல் செயல் நடைபெறும். நொதித்தல் செயல் நடைபெற்று அங்க என்ன பண்ணா அந்த பாக்டீரியாக்கள் வளர்ந்து அதை வந்து தயிரா மாத்தும். அது என்ன வகையான பாக்டீரியானா லாக்டோபாசில்லஸ். சரி, பாக்டீரியா தானே நமக்கு நோய்களை கொடுக்குமா அப்படின்னா நோய் நோயை உண்டாக்குற பாக்டீரியாக்களும் இருக்கு. இது வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், சரிங்களா? இதை வந்து தேசிய நுண்ணுயிரியா அறிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா மனிதனுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு வகையான பாக்டீரியா, அதனாலதான் இது வந்து தேசிய நுண்ணுயிரி, தேசிய விலங்கு, தேசிய மரம், தேசிய பறவை அப்படி இருக்கு இல்லையா? அந்த வகையில தேசிய நுண்ணுயிரி அப்படின்னு சொல்லி எது சொல்லுவாங்கன்னா லாக்டோபேசில்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாக்டீரியாவை தான். இது உங்களோட ஜிகே கொஸ்டின், இதையும் கேட்பாங்க. அதே மாதிரி இந்த நுண்ணுயிரிகள் பத்தி படிக்கும் போது நீங்க என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனால ஏற்படக்கூடிய அந்த நோய்கள்லாம் நிறைய இருக்கு, சரிங்களா? வைரஸ் நோய்கள், பாக்டீரியா நோய்கள், புரோட்டோசோவா நோய்கள், பூஞ்சை நோய்கள் அப்படின்னு சொல்லி நிறைய டைப்ஸ் இருக்கு. அதை பத்தி எல்லாம் பின்னாடி படிக்கணும், ஓகேவா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which acid is present in the sting of an ant? எறும்பின் கொடுக்கில் உள்ள அமிலம் எது? அதாவது எறும்பு, தேனி அதெல்லாம் நமக்கு கொட்டுச்சு அப்படின்னா என்ன பண்ணும், ஒரு மாதிரி எரிச்சல் கொடுக்கும், வலி கொடுக்கும், உடனே வீங்க ஆரம்பிக்கும். அது ஏன் அப்படின்னா அதுல வந்து ஒரு வகையான அமிலம் இருக்கு, சரிங்களா? எறும்போட கொடுக்கு, தேனியோட கொடுக்குல எல்லாம் ஒரு அமிலம் இருக்கு. அது என்னன்னா ஃபார்மிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரிங்களா? இந்த ஃபார்மிக் அமிலம் இருக்கிறதுனாலதான் அந்த ஆசிட் நம்மளோட உடம்புக்குள்ள போனதுமே நமக்கு வலி, எரிச்சல், வீக்கம் இதெல்லாம் கொடுக்குது. அதுதான் வந்து ஃபார்மிக் அமிலம். சரி, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மனித வயிற்றுல சுரக்குது. வயிற்றுல நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு செரிமானம் ஆகிறதுக்காக சுரக்கக்கூடிய அமிலம் தான் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். சல்பியூரிக் அமிலம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, H two S O four அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்லுவோம். வேதிப்பொருட்களின் அரசன், கிங் ஆஃப் கெமிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது நைட்ரிக் அமிலம் H N O three அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே நிறைய லேப்ல பயன்படுத்துறோம். அதே மாதிரி இந்த ரெண்டு அமிலங்களுமே உரங்கள் தயாரிக்க பயன்படுத்துறோம், ஓகேவா? சரி, எறும்பின் கொடுக்கில் உள்ள அமிலம் என்னன்னா ஃபார்மிக் அமிலம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which disease is caused due to deficiency of insulin? Insulin குறைபாட்டினால் ஏற்படும் நோய் எது? அதாவது இன்சுலின் குறைபாட்டினால் என்ன டிசீஸ் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்சுலின்னா என்ன, எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நம்மளோட உடல் உறுப்புகள்ல கணையம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுப்பு இருக்கு. அந்த கணையத்துல லங்கர்ஹான் தீட்டுக்கள் அப்படின்னு இருக்கு. அங்க ஆல்பா செல்கள், பீட்டா செல்கள் அப்படின்னு ரெண்டு செல்கள் இருக்கு. இந்த பீட்டா செல்கள்ல சுரக்கக்கூடிய இன்சுலின் அப்படின்றது தான் ஒரு ஹார்மோன், சரிங்களா? பீட்டா செல்கள், கணையத்துல இருக்கக்கூடிய பீட்டா செல்கள்ல இன்சுலின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் சுரக்குது. இது குறைபாட்டினால ஏற்படக்கூடிய நோய் என்னன்னா நீரிழிவு நோய், டயபெட்டிஸ், சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் இதோட பேர் தான் நீரிழிவு நோய். இது மட்டும் இல்லாம டயபெட்டிஸ் மெலிடஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்க்கரை நோயின்னு சொல்லலாம், இல்லாட்டி நீரிழிவு நோயின்னு சொல்லலாம். எல்லாமே இந்த சர்க்கரை நோயை குறிக்கக்கூடிய டேர்ம் தான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். How many colors are present in white sunlight? வெள்ளை சூரிய ஒளியில் எத்தனை நிறங்கள் உள்ளன? அதாவது வெள்ளை சூரிய ஒளி, இப்ப சூரிய ஒளியை பார்க்குறோம், அது வெள்ளையா தான் இருக்கு இல்லையா, அதுல எத்தனை நிறங்கள் இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப வெள்ளைனா அது ஒரு கலர் தான் அப்படி தானே சொல்லிடணும் இல்லையா? அப்படி இல்லை, அதுல எத்தனை நிறங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு நிறங்கள். அதாவது கண்ணுறு ஒளி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த கண்ணூர் ஒளியின் நிறங்கள் அப்படின்னு சொல்லி எது சொல்லுவோம்னா, இது படிச்சிருப்போம் நம்ம சின்ன கிளாஸ்ல இருந்தே, இது வானவில்ல இருக்கக்கூடிய நிறங்கள் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா, இதுதான் கண்ணூர் ஒளின்னு சொல்லுவோம். Violet, indigo, blue, green, yellow, orange, red, இந்த மாதிரி ஏழு. இந்த ஏழு நிறங்கள் தான் நம்ம கண்ணூர் ஒளி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிறங்களோட கலவை தான், ஏழு நிறங்கள் சேர்ந்த ஒரு கலவை தான் வந்து சூரிய ஒளி அப்படின்னு சொல்லுவோம். சூரிய ஒளியில இருக்கக்கூடிய நிறங்கள் வந்து ஏழு. சரி, இது எப்படி நம்ம அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நியூட்டன், சார் ஐசக் நியூட்டன் இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஒரு டிஸ்க் மாதிரி வட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, இதை கண்டுபிடிச்சாரு. இதுல என்னன்னா இந்த ஏழு நிறங்களையும் ஏழா பிரிச்சு ஒரு ஒரு பார்ட்லயும் ஒரு ஒரு கலர் அடிச்சுட்டு அது என்ன பண்றாருன்னா வேகமா ரொட்டேட் பண்றாரு. இந்த மாதிரி வேகமா ரொட்டேட் பண்ணி சுத்தும் போது என்ன பண்ணும்னா, நம்ம வீட்லயே கூட நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா கூட தெரியும், அந்த மாதிரி சுத்தும் போது நமக்கு என்ன கலர் தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளை நிறம் தான் தெரியும். சரிங்களா? இதை நியூட்டன் வட்டு அப்படின்னு சொல்லுவோம். அவர் தான் கண்டுபிடிச்சி இந்த சோதனையை செஞ்சதுனால அவரோட பேர்லயே இதை நியூட்டன் வட்டு அப்படின்னு சொல்றோம். வெள்ளை நிறம் அப்படின்றது ஏழு நிறங்களின் கலவை அப்படின்னு சொல்லி அவர் தான் கண்டுபிடிச்சு சொன்னார். ஓகேவா? Okay, thank you.